நூறுரூவா.
நாளைக்கு அம்மா எப்பேற்பட்ட இருந்தானே
கரெக்டாக இருப்பாப்பா. இதெல்லாம் எதையும் சேர்த்து வேணா எடுங்க. அவங்க வீட்டுக்காரங்க சேர்த்து எடுங்க.
நீங்கள் வீட்டுக்கார சேர்த்து எடுப்பேன்.
ஆமாம்,
வீட்டுக்கார சின்ன பேருக்கு
என்ன போயிருக்கு?
எல்லாம்
அதுதான் இருக்குது.
எல்லாம் கொஞ்சம் போல அது கொழுப்பு தான்.
அது ஊழி அப்படியே கொடுப்பீங்களா, பீஸ் போடுவீங்களா? ஏன் இந்த அப்படியே அப்படியே கொடுப்பீங்க?
உங்களுக்கு எப்படி வேணுமோ
யாரு
ஆ,
உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கொடுத்துருவோனே.
ரேட்டு கம்மியான அப்படியே போடுங்க.
ரேட்டு கம்மினா எப்படி?
உங்களுக்கு தெரியாது அது.
எனக்கு கொஞ்ச நேரம் அவங்க வெட்டட்டும், பயப்படுவார் பாவம்.
ஆ, பயப்படுவார்
ஆமாம்.
ம் யாருக்கு?
உங்க வீட்டுக்காரர் பயப்படுவாரு.
ம்
விட்டா கடல்லே குதிச்சு எல்லா மீனும் எடுக்கும்.
ஆமாம், எப்படி குளிக்கிறாங்க குளிக்கிறாங்க எப்படி?
அது ரெண்டு கிலோ இருக்குமா அந்த மீன்?
அந்த அண்ணனுக்கு போட்டு விடுமா, அப்புறம் பார்ப்போமா.
நான் போட்டு விட்றேன் போட்டு விட்றேன், நீங்கள் வெட்டி விடுங்க. வெட்டினா தானே போட முடியும். எந்த மீனை போட?
அந்த அண்ணனுக்கு ஊழி ஊழி ஏற்றுக்கிட்டு இருக்காரு, போட்டு விடு.
நான் ஒரு அரை கிலோ ஊளி போட்டு வச்சிருக்கேன்.
அஜய் இங்கே வா, அரை கிலோ ஊளி எடு.
வெறும் சைஸ்ல இருக்கு ஊளி.
அதாவது இந்த வந்திருக்கேன் வந்திருக்கேன்னு பாருங்க.
அது
அதாவது இந்த வருஷம் வந்திருக்கேன்னு பாருங்க.
சார் ஐயா போதுங்கய்யா, கேட்டு கேட்டு தள்ளி போகுது. வேண்டாம் வேண்டாம், நீங்க மீனே கொண்டு வர வேண்டாம்.
அதைத்தான் சொல்றேன், கொண்டு வரல.
இருக்கிறத வாங்கிட்டு போகிறோம்.
ரைட், நல்லது. அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
கஷ்டப்பட வேண்டாம், கஷ்டமே பட வேண்டாம்.
வேண்டாம்,
நீங்க கேட்டு கேட்டு எனக்கு
போதும். ரெண்டு நிமிஷம் இந்த இதை வெட்டிட்டு அடிக்கிறேன்.
அந்த அம்மா கை போட்டு
அப்படியே எடுங்களேன். வாங்க,
தம்பி ஒரு அரை போடு தம்பி.
போடுறாரு.
முக்கால் கிலோ எடுத்து வச்சிருக்காருயா. போடு, அரை கிலோ போடுங்க.
அரை கிலோ போக மீதி எடுத்துரு.
சாதம் நல்லா இருக்குது, எடுத்து வச்சுருங்க. ம்,
சாலை யாரோ கேட்டிருக்காங்க.
இல்லை கால் கிலோ போடலாமா?
போடு தம்பி, இன்னும் ஒன்று போடு தம்பி.
என்ன சாலை கால் கிலோ,
ஏய் போதும்டா. ஏய் கீழே போட்டியான்.
போதும். ஒரு ஒரு கிலோ கேட்டு வச்சிட்டாங்க, இல்லைன்னா சொல்லிட மாட்டேன்.
போதும் போதும். அந்த அந்த ஐயா போடு.
கால் கிலோ மட்டும் போடுங்க.
உங்களுக்கு எவ்வளோ?
அது எவ்வளோக்குன்னு பாருங்க.
உனக்கு என்ன பிரச்சனை? நனைஞ்சிருச்சு. இந்த சொட்டு சொட்டா வடிஞ்சு வடிஞ்சு.
இன்னும் ஊளி மட்டும்தான் கிடக்குது.
ஊளி தான் தம்பி நிறையா கிடக்கு.
ஆடி மாசம்னால யாரும் மீன் இல்லைன்னா இந்த மீன்ல நேரக்கு இருக்காது.
அது எவ்வளோ இருக்கியா? அது எவ்வளோ இருக்குது?
ம்.
ஆ,
அந்த கிறிஸ்டின்கார் வரலையோ ஒருத்தர்?
ம், அஞ்சு அஞ்சு கிடக்கப்பா.
யார்? ஒரு கிறிஸ்டின்கார் வருவார்ல,
அது ஒன்றும் இல்லைண்ணே, இதானே இந்த குடல் தானே இந்த.
இல்லை, அந்த இது இல்லை இல்லை
இல்லை, மீன்லாம் நல்லா தாங்கய்யா இருக்குது.
போதும்.
யாருக்கோ கொஞ்சம் வருவார், நிறைய வாங்குறாரு. எவ்வளோ அரை கிலோ?
அரை கிலோ.
இது தம்பி, இதை கட்டி வை.
எனக்கு இதில் கால் கிலோ கொடுங்க.
அந்த கால் கிலோ போட்டு
இந்தாடா, இதில் ஒரு கால் கிலோ போடுறா
பாதி பாதி போடுவோம்.
ராமையா.
அவ்வளோதான் இருக்கு.
அஜய் இங்கிட்டு வா, அந்த இதை க்ளீன் பண்ணி விடு. இதை வெட்டி விடு அங்கிட்டு. அப்படி குடி வா.
கால் கிலோ வருமா?
இன்னும் போடுங்க.
சிசரை வச்சு அப்படி பிக்காத தம்பி, சிசரை வச்சு வெட்டி விடு. அப்படியெல்லாம் இதை பிக்க வேண்டாம். அது சீலை இதுதான் பிக்கணும், சாலையை தான் அப்படி பிக்கணும்.
மண்டே விட்டு.
சிசரை மடிச்சு ஆ அப்படி வெட்டி விட்டுரு, அவ்வளோதான்.
சைடு இப்படி இப்படியா அந்த இருக்கு ஐயா. இது இப்படி இங்க இரு. அவ்வளோதான் முடிஞ்சு. ஆ
அண்ணே.
அதை விட்டுறா.
இந்த சாலை கால் கிலோ போடியா ரசா?
டேய் இது
அண்ணே, இதான் மஞ்சள் தடியண்ணே.
வரும்.
ஆ
இந்த சாலை.
மீன் மட்டும் அடியா.
ம்.
இது யா- இது உங்களுக்கு ஐயா?
ஆமாம், அது எனக்கு, இந்த இது எனக்கு.
எடை போட்டாச்சுடா.
தர மாட்டேன். இது கால் கிலோ, அது அரை கிலோ.
கத்தி. ஏய் நகரம் இருக்கு. இல்லையா? கல் வாங்கி வச்சுக்கோ.
இறால் இருக்கு. டைகர் இறால்.
நீங்கள் எடுக்கலையாண்ணே?
அரை கிலோ இறால் இருக்கா? ஆ இருக்கு.
ஆ, அறநூற்றம்பது இருக்கு.
ஒரு ஐநூறுரூவாய்க்கு இருக்கு.
அறநூறுவா இருக்கு.
வேற எது? இந்த இதில் ஒரு கிலோ போட்டுருமா?
இந்த வியாபாரத்தை பேசி முடிச்சிருக்கு.
ஏண்ணே?
ஆ, உங்களுதானே வியாபாரத்தை பேசி முடிச்சிருக்கு.
ஏன்? ஏய் எப்படி பாருங்க.
அவ்வளோலாம் நீங்கள்
ஆமா
ஆ?
அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு பார்த்து
ஆமா, நீங்க உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சா? ஆ, நீங்க என்னென்ன நகரம் இருக்கு, நீங்க அது இருக்கு இது இருக்கு நீங்க.
போதும். கை கூசுது எனக்கு.
உங்களுக்கு அதனால ஒரு